ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னோட சேனல் பிடிச்சிருந்தா நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம ஆம், பார்க்க போகிறோம்.
இப்போ நம்ம தேங்காய் பால் கொழுக்கட்டை தான்
வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் நான் ரெண்டு கப்பு ரைஸ் ஃப்ளோர் எடுத்திருக்கேன். அது கூட ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் சுகர் கலந்து நல்லா கொஞ்சம் உப்பு போட்டு கலந்து வச்சுருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக வாட்டர் ஆட் பண்ணி அதை வந்து ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு அது சின்ன சின்ன பபிள்ஸ் உருண்டையாக நான் பிடிச்சு வச்சுருக்கேன். அது ஒரு பிளேட்டில் எடுத்து தனியாக வச்சுட்டு ஒரு பாத்திரம் எடுத்து அதில் நான் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் பெப்பர் மிளகு போட்டிருக்கேன். அப்புறம் வந்து சுக்குன்னு சொல்லுவோம்ல, ட்ரை ஜிஞ்சர் வந்து ஒரு ஆஃப் ஆட் பண்ணி அதையுமேவும் அந்த பாத்திரத்தில் ஃப்ரை பண்ணி எடுத்து ஆற வச்சுக்கிட்டேன். அப்புறம் இன்னொரு பாத்திரம் எடுத்து அதில் வந்து ஒரு மூணு கப்பு வாட்டர் ஆட் பண்ணி அது வந்து கொதிக்கிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். அது கொதிச்சதுக்கப்புறம் நம்ம உருண்டை உருண்டையாக பிடிச்சு வச்சுருக்கோம்ல, அந்த இதை வந்து ஒன்று ஒன்றா வந்து கையில் எடுத்து நம்ம வந்து இந்த பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். நம்ம ஃபுல்லாக போட்டால் அது ஒன்றா கட்டியாக சேர்ந்துரும். அதனால நீங்கள் ஒன்று ஒன்றா எடுத்து போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நான் ஒரு கப்பு வெல்லம் வந்து இது கூட சேர்ந்து நான் வந்து மிக்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். வெல்லம் சேர்த்தனே உங்களுக்கு வந்து மேலே கொதி வரும், பொங்கி வந்துடும். அதனால நீங்கள் கொஞ்சம் அடுப்பை சிம்மில் வச்சு நீங்கள் வந்து கிளறி விட்டுக்கிட்டே இருங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் நம்ம ஜிஞ்சரும் இது சுக் மிளகையும் சுக்கையும் மிக்சியில் போட்டு அரைச்சி நம்ம எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
அரைச்சு.
ஒரு சல்லடையோ இல்லை வச்சு நீங்கள் வந்து இதை சலிச்சு இது கூட நீங்கள் சேர்த்துக்குங்க. அப்படியே சேர்த்தா வந்து வாயில் சாப்பிடும்போது நம்மளுக்கு அந்த குச்சி குச்சியாக திப்பிலியாக இருக்கும் நம்மளுக்கு. அது வந்து சாப்பிடும்போது நம்மளுக்கு பல்லில் படும். அது வந்து நம்மளுக்கு அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்காது. அதனால வந்து நான் சலிச்சு இது கூட நான் சேர்த்துருக்கேன். இதை வந்து நல்லா ஒரு ரெண்டு மூணு டைம் கொதிச்சதுக்கு அப்புறம் வந்து கோகோனட் வந்து மில்க்கு, அதாவது தேங்காவை வந்து நல்லா ஆட்டி அதை வந்து பாலாக எடுத்து வச்சுருக்கேன். அது வந்து ஒரு ஒரு டம்ளர் இரநூத்தி ஐம்பது எம்எல் வந்து அந்த பால் இருக்கும். அதையுமேவும் நீங்கள் இது கூட சேர்த்துக்கங்க. ஆனால் பால் சேர்த்ததுக்கப்புறம் நீங்கள் நிறைய நேரம் கொதிக்க வைக்கக்கூடாது. மினிமம் ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் மட்டும்தான் வச்சுருக்கணும். நிறைய நேரம் நீங்கள் கொதிக்க வச்சா அந்த பால் வந்து திரிஞ்சு போயிடும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் லாஸ்ட்டில் நம்ம பாலை ஊற்றிட்டு நம்ம இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த உருண்டை வந்து வெந்துருச்சான்னு ஒரு உருண்டை எடுத்து நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது வந்து சளி பிடிச்சிருந்தா இது வந்து நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கவங்களுக்கு செஞ்சு கொடுத்தா இது வந்து சளி வந்து கொஞ்சம் ரிலீஃப் ஆயிரும். சின்னவங்க சின்னவங்க முதல் பெரியவங்க வரை எல்லாருமே சாப்பிடலாம் ஃப்ரெண்ட்ஸ்.